தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாத்திய மாதங்கள் பனிரெண்டு. முஹர்ரம், ஷஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ர- ஜமாத்துல் ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆஹிர், ரஜப், ஷஅபான், ரமலான், சவ்வால், துல்கைதா, துல்ஹஜ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அங்கே வச்சிருங்க. ஃபாத்திமா வாங்க. சமீஹா ஃபாத்திமா.
இங்கு வந்துள்ள அனைவருக்கும் அல் மதர்சா ஹிதாயத்துன் நிஸ்வான் சார்பாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏழு திக்ர்களும் அதன் சிறப்புகளும். சுபஹானல்லாஹ் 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 என்று ஒரு முறை ஓதினால் சுவனத்தில் ஒரு மரம் நடப்படுகிறது. சுபஹானல்லாஹ் வபிஹம்திஹி. கடலின் நுரையளவு பாவம் இருந்தாலும் அனைத்தும் மன்னிக்கப்படும். லா இலாஹ இல்லல்லாஹ். ஆமால் நாமா பட்டொலியில் பாவம் அளிக்கப்பட்டு அதற்கு பதில் நன்மை எழுதப்படுகிறது. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று நூறு முறை ஓதினால் வானம் மற்றும் பூமிக்கு இடையில் எல்லாவற்றையும் நன்மையால் நிரம்பும். அல்ஹம்துலில்லாஹ் மீசான் தராசை நிரப்பிவிடும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இது சொர்க்கத்தின் பொக்கிஷமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
ஆறு சிறிய துவாக்களை சொல்ல வர்றாங்க ஃபஹீமா ஃபாத்திமா. ஆறு சிறிய துவாக்களை சொல்ல வர்றாங்க ஃபஹீமா ஃபாத்திமா. யாரும்மா ஃபஹீமா ஃபாத்திமா? யாரு வர்றாங்களா?
இங்கு வந்துள்ள அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. துவாக்கள். தூங்கும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம பிஸ்மிக அமுது வஹ்யா. தூக்கத்தை விட்டு எழுந்திருக்கும் போது ஓதும் துவா. அல்ஹம்துலில்லாஹி லதி ஹய்யனா பஹ்தமா அமாதானா வ இலைஹி நுசூர். கழிப்பிறை செல்லும் போது ஓதும் துவா. குஃப்ரானகல் ஹம்து இல்லாஹி லதி ஹய்யனா குஃப்ரானகல் ஹம்த் அல் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னில் அதா வ ஆஃபானி.
ஆஃபானி.
ம்
சாப்பிடும் போது ஓருண்டுவா பிஸ்மில்லாஹ் வாலா பரக்கத்துல்லா. சாப்பிட்டு முடித்த பின் ஓருண்டுவா அல்ஹம்துலில்லாஹி லதி ஹை அத்ஹாமன வசகான வஜல்னா மினல் முஸ்லிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அடுத்து சாப்பிடுதல் குடித்தல் ஒழுக்கத்தை பற்றி சொல்ல வர்றாங்க அஸ்னா ஃபாத்திமா.
வாங்க, சீக்கிரம் வாங்கம்மா, சீக்கிரம் வாங்க, மகரிப் நேரம் ஆகுது.
இங்கு வந்துள்ள அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. சாப்பிடுதல் குடித்தலின் ஒழுக்கங்கள். சாப்பிடும் முன் இரு கைகளையும் கழுவி வாய் கொப்பளித்துக் கொள்ள வேண்டும். சுஃப்ரா விரிப்பை தரையில் விரித்து உணவை வைக்க வேண்டும். பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்துல்லாஹி என்ற துவாவை ஓதி வலது கையால் சாப்பிட வேண்டும்.
நிமிஷம் இல்லை, என்ன எவ்வளோ இருக்கு?
தனக்கு முன்னால் உள்ள உணவை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட வேண்டும்.
இன்னும் எவ்வளோ இருக்கா?
நாம் சாப்பிடும் உணவு குறை கூறாமல் இருக்க வேண்டும்.
பதினெட்டுலேருந்து போ.
உணவை மேஜையின் மீது வைத்து சாப்பிடுவதோ, நின்ற நிலையில் சாப்பிடுவதோ, சாய்ந்து சாப்பிடுவதோ சுன்னத்திற்கு மாற்றமாகும். கீழே விழும் உணவுப் பொருட்களை இடது கையின் களிமா விரல் பெருவிரலால் எடுத்து சுத்தப்படுத்தி வலது கையால் சாப்பிட வேண்டும். விரல்களை நன்றாக சூப்பி தட்டை நன்றாக வலித்து சாப்பிட வேண்டும். இந்த உணவினால் ஏற்படும் சக்தியை அல்லாஹ்வின் வணக்க வழிபாட்டில் செலவழிப்பேன் என நியத்து செய்து கொள்ள வேண்டும். சாப்பிடும் போது தண்ணீர் குடிப்பது நல்லதல்ல. தேவைப்பட்டால் இடது கையால் எடுத்து வலது கையின் உள்ளங்கையில் வைத்து குடிக்க வேண்டும். தண்ணீரை ஒட்டகத்தை போல் ஒரே மூச்சில் குடிக்காமல் இரண்டு அல்லது மூன்று மிடராக குடிப்பதுடன் பாத்திரத்திற்குள் மூச்சு விடாமல் ஊதாமல் குடிக்க வேண்டும். சாப்பிட்டு முடித்த பின் அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அத் ஆமனா வசகானா வஜஹல்னா மினல் முஸ்லிமின் என்ற துவாவை ஓத வேண்டும். கை கழுவி வாய் கொப்பளிக்க வேண்டும். பற்களில் கரி துகள்களோ அல்லது வேறு ஏதாவது மாட்டி இருந்தால் அதை சுத்தம் செய்ய வேண்டும். ஆனால் அதை சாப்பிடுவது கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இருக்கும் அனைவருக்கும் எங்கள் மதரசா ஹிதாயத்துல் நிஸ்வான் சார்பாக அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்து. அஷ்ரத்துல் முபஸ்ஸிரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஷ்ரத்துல் முபஸ்ஸிரா சொர்க்கவாசிகள் என கூறினார்கள். சொர்க்கவாசிகள் என நபிகளால் அறிவிக்கப்பட்ட பத்து பேர்: அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, தல்கா பின் உபேத் ரலியல்லாஹு, ஜுபேர் பின் அவாப் ரலியல்லாஹு, அபு உபேஃபா ஆமீர் இப்னு அபு வக்காஸ் ரலியல்லாஹு. எட்டு ஜைத் இப்னு ஜைத் இப்னு ஜைத் ரலியல்லாஹு, அப் அப்துர் ரஹ்மான் இப்னு அபு வக்காஸ் ரலியல்லாஹு, அபு உபேஃபா ஆமீர் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஜக்காத்தினுடைய அளவு சாலிஹ் முகமது. சீக்கிரம் வாங்க சாலிஹ் முகமது. ஜக்காத்தினுடைய அளவு சாலிஹ்.
இங்கு வந்துள்ள அனைவருக்கும் ஹிதாயத்துன் நிஸ்வான் சார்பாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு. இஸ்லாத்தின் கட்டாய கடமைகள் மொத்தம் ஐந்தாகும். அதில் ஜக்காத் நான்காவது கடமையாகும். ஜக்காத்தை பற்றி ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் அறிந்து கொள்வது அவசியமாகும். அப்படிப்பட்ட அவசியமான ஜக்காத்தை பற்றி நான் பேச வந்துள்ளேன்.
பிள்ளைங்களுக்கு சேர் போடுறோம் முக்கியமா. அப்போ இந்த இடத்த காலி பண்ண.
அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகிறான், அகிமு ஸலாத்த வாத்து ஜக்காத்த, நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள், மேலும் ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். மேலும் மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ கத் இஃப்தரத அலைஹிம் சதகத அம்வாலிஹிம், நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் பொருள் மீது ஜக்காத்தை கடமையாக்கி உள்ளான். எனவே அல்லாஹும் அவனது ரசூலும் கூறிய ஜக்காத்தின் அளவு சரியாக கொடுக்க வேண்டும். அந்த அளவை நான் உங்களுக்கு சொல்ல உள்ளேன். ஜக்காத் தங்கத்திற்குரிய ஜக்காத் எதுவென்றால் தங்கம் எண்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது கிராம் இருந்தால் ஜக்காத் கொடுக்க வேண்டும். வெள்ளிக்குரிய ஜக்காத் எதுவென்றால் வெள்ளி த வெள்ளி அறுநூற்றி பன்னெண்டு புள்ளி ஐம்பது கிராம் இருந்தால் ஜக்காத் கொடுக்க வேண்டும். அறுநூற்றி பன்னெண்டு புள்ளி ஐம்பது கிராம் வெள்ளியின் அளவு பணம் இருந்தால் ஜக்காத் கொடுக்க வேண்டும். அறுநூற்றி பன்னெண்டு புள்ளி ஐம்பது கிராம் வெள்ளியின் பணம் அளவு பணம் வியாபார சாமான் இருந்தால் ஜக்காத் கொடுக்க வேண்டும். தங்கம், வெள்ளி, வியாபார சாமான்கள் இம்மூன்றும் சேர்த்து அறுநூற்றி பன்னெண்டு புள்ளி ஐம்பது கிராம் இருந்தால் ஜக்காத் கொடுக்க வேண்டும். எனவே அல்லாஹும் அவனது ரசூலும் கூறிய ஜக்காத் அளவு அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்க அல்லாஹ் நம் அனைவரையும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.
பெரும் பெரும் ஆலிம்கள், உலமா பெருமக்கள் வெளியூர்களிலிருந்து நம்மளுக்காக வேண்டி சிறப்புரை ஆற்றுவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கிறார்கள். ஆகவே மகரிபுடைய தொழுகைக்கு பின்னால் ஜமாத்தார்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் எல்லோரும் இந்த நிகழ்வில் முழுமையாக கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பெண்கள்.
பாஹிசா முத்தவாஹிசா இன்னக லஅலா ஹுலுகின் அதீம். ஹஜ்ரத் அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ்ரலில் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீமை செய்பவர்களோ சொல்பவர்களோ தீமை நாடக்கூடியவராகவோ இருந்ததில்லை. அவர்கள் சொல்வார்கள், உங்களில் மிகச் சிறந்தவர்கள் மிக அழகான குணமுடையவராகவே இருந்ததில்லை. எந்த மனிதர் தவறு செய்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை மன்னித்து விடுவார்கள். பிறருடைய தவறுகள் தெரிந்தாலும் அதனை பற்றி மற்றவரிடம் சொல்லவும் மாட்டார்கள். ஒரு கிராமத்து வாசி ஒருமுறை மஸ்ஜிதுக்கு வந்து அங்கு சிறுநீர் கழிக்க முற்பட்டான். இதனை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் மிகவும் கோபப்பட்டார்கள். மேலும் அவனை மஸ்ஜிதை விட்டு அடித்து துரத்த விரும்பினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபார்களிடம் கூறினார்கள், அவன் மீது அநியாயம் செய்ய வேண்டாம், அவன் சிறுநீர் கழிப்பதை தடுக்க வேண்டாம் என்று. அவன் சிறுநீர் கழித்து முடித்ததும் அவனை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பள்ளி இதற்காக கட்டப்படவில்லை.
இன்னும் இதிலே எந்த குப்பைகளையோ போடக்கூடாது. இன்னும் இதிலே அல்லாஹுவை இபாதத் செய்வதற்காக இருக்கிறது, இதிலே இபாதத் தான் செய்ய வேண்டும் என்று அன்புடன் கூறினார்கள். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொண்டார்களோ அதுபோல் நாம் அனைத்து படைப்பினர்கள் மீது இரக்கத்துடன் நடக்க அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
சார்.
அல் மதர்சா ஹைதாயத்துன் நிஸ்வான் இங்கு வந்துள்ள அனைவருக்கும் அஸ்ஸ- அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு தொழுகையின் சிறப்பு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதுனா முஹம்மத் வ பாரிக் வஸல்லம் அலைஹி. அல்லாஹ் தஆலா அவனோட திருமறையான குர்ஆனில் கூறுகிறான், ஈமான் கொண்டவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்றார். அவர் யார் என்றால் தொழுகையை உள்ளச்சத்தோடு தொழுவார்கள், மேலும் தொழுகையை பேணுவார்கள். நபி நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்கள் குழந்தைகளை ஏழு வயதாய் விட்டால் தொழுகும்படி கூறுங்கள், பத்து வயதாய் தொழாவிட்டால் அவரை அடியுங்கள். நபி நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தொழுகைதான் ஒரு முஸ்லிமுக்கும் காஃபிர்களுக்கும் உள்ள வேறுபாடு. ஒவ்வொரு நேரத்திலும் ஆறு மணி நேரத்தில் தொழுகக்கூடிய பாக்கியத்தையும் கலா இல்லாமல் தொழுகக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்துள்ளானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அவர்கள் ஆறு சஹீஹான ஹதீஸ்களை கூறுவார்.
இங்கு வந்துள்ள அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சஹீஹான ஹதீஸ் கிதாபுகள் ஆறு. ஒன்று சஹீஹுல் கிதாபு, இரண்டு சஹீஹுல் புகாரி, இரண்டு சஹீஹுல் முஸ்லிம், மூன்று சுனனு நசை, நான்கு சுனனு அபுதாவுத், ஐந்து சுனனு இப்னு மாஜா, ஆறு ஜாமியு திர்மிதி. நூறுக்கும் மேற்பட்ட ஹதீஸ் கிதாபுகள் இருந்தாலும் உலமாக்கல் மற்றும் உண்மை. இதை சோதிட்டேங்க சோதிட்டேங்க.
எங்க போறாங்க? அல்ஹம்துலில்லாஹ்.